இன்னும் ஒன்று மா பிரதர் ஒருதல் அந்தாலும் வந்திருந்து என்னோட கதைச்சு நல்லா. மற்றது ரெண்டு மூன்று அதில் கதைச்சு பிரியோசனம் இல்லையா, சும்மா மனநோய் தான் போயிடும்.
இந்த <laughs> அந்த டிக்டாக்கை பொறுத்த ஓகே சொல்லுங்க.
சரியோ? அப்போ ஏனென்றால் ஒரு மனுஷன் கதைக்கிறான்ன்றதுக்காண்டி, ஒருதன் ஊத்துறான்ன்றதுக்காண்டி இந்த செம்மறியாட்டுக்கு கட்டை வச்சு போட்டு கட்டையை எடுத்தால் எல்லாம் அதில் வந்து தொங்கி தொங்கி பாயும் தெரியுமா? கட்டை கிடக்குதோ இல்லையோ அந்த செம்மறியாடு வந்து அதில் பாஞ்சு கொண்டே இருக்கும். அதே மாதிரி அவன் ஒருதன் சொல்றன்றதுக்காண்டி இதுவழிந்த அறிவு எங்க போச்சுது? இது வந்து அறிவு எங்க போச்சுது? அங்கே பின்னால போறவன் அறிவு என்ன போச்சு? ஒரு தனக்கென்று ஒரு தனி புத்தி இல்லையா? பகுத்தறிவு இல்லையா? இப்போ வன்னிமயந்தன் பாதிச்சிருக்கலாம் டாக்டரை பற்றி. ஒரு ரெண்டால் டாக்டரோட கண்ட்ராக்ட் இருந்தது, காசு டீலிங் இருந்தது, அது அவே பிரச்சனை. நீங்கள் அவரோட வந்து சும்மா ரெண்டு இதில் கதைச்சாக்குனாங்க. சரி, உங்களுக்கு சரி போல தெரியாதா? அதை கேட்டாலும் பதில் சொல்றாங்க. என்ன கோல்மி சேருன்றதை இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கா? நான் சொன்ன இந்த சேருன்றதை இங்கிலாந்துக்காரன் விட்டுட்டு போனது
இல்லை, இப்படித்தான் இப்ப இவ்வளவு தூரம் நாங்க அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவைகளுக்கு அந்த தளத்தை ஓட்டணும்.
இல்லை, நான் சொன்னேன் இந்த சேருன்றதையே நாங்கள் இது கொடுத்த, நாங்கள் பள்ளிக்கூடத்தில் மாஸ்டரை சேருன்னு சொல்லி கூப்பிட்டது பிறகு திரும்பி உப்ப போனால் அங்கே சின்ன படியில இருந்து வேச போனவே எல்லாம் பேங்குக்கு போனாலும் ஏஜி ஆஃபீஸுக்கு போனாலும் இங்கே போனாலும் சார் சார் எல்லாம் ஐயான்னு தான் கூப்பிடுறாங்க.
ம்.
இல்ல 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 இல்ல, இப்ப இவ்வளவு தூரம் அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு அவர் போய் சேருன்னு சொல்லாட்டிக்கு இவையில் அதையே மாத்தி கதைச்சிருப்பினம் முந்தித்தான் பரவாயில்ல. இவர் ஒரு எம்பி ஆயிட்டார், இவருக்கு என்ன மரியாதை கொடுக்க தெரியல.
இல்லையா?
இவர் ஒரு ஆஸ்பத்திரி ஒரு பெரிய ஆளுக்கு மரியாதை கொடுக்க தெரியாம
ஐயோ இவங்க தம்பி
மன வருத்தமா இருக்கப்ப ஏனென்றால் சட்டம் தெரியாமல் அதில் நின்று கதைக்கிறாங்களப்ப.
கதைச்சிட்டு அப்படி கதைச்சிருப்பினோம். இன்றைக்கு சேருன்னு சொன்னபடியா எப்படி கதைக்கணும்? ஸோ நாங்க வன்னி மைந்தன தளத்துக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. நான் ஏன்னு சொல்றேன்னா, இப்ப டாக்டரை நாங்க வெயிட், முதல் நான் ஒரு ரீசன் கேளு, நான் சொல்றேன்.
கொடுக்க தேவையில்லை, சும்மா போனா போல போட்டு பார்த்து எடுக்கிறாங்களோட எடுத்துட்டாங்க.
டாக்டரை வந்து ஊழல்ன்னு சொல்லினேன். இப்போ டாக்டர் அவளா காசு கட்டி படித்தவர். ஸோ இவ்வளோ காலத்தில் அவர் எங்கேயுமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செஞ்சதில்லைன்னு அவரே சொல்றார். உண்மையாயே அவருக்கு காசு தேவையாக இருந்திருந்தா ஞானும் ஒரு சாவச்சேரி சேர்ந்த ஆள், சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அவர் சொன்ன எல்லாமே உண்மை. என்ன ஒரு சின்ன பிரச்சனைன்னு போனாலும் அப்படியே கீழே அங்கே நிப்பாடி போட்டு அடுத்த நாள் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிடுவாங்க எஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே எதுவுமே பார்க்குற இல்லை, மெயினாக அனுப்பிடுவாங்க. அது உண்மை. அப்போ டாக்டர் உண்மையாயே காசு உழைக்கணும்னு நினச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? வந்து அந்த மாஃபியாக்களோட சேர்ந்து அவரும் ஒரு அஞ்சோட ஆறா சேர்ந்து நல்லா உழைச்சி நல்லா செட்டில் ஆயிருக்கலாம்.
உண்மை என்ன?
சாவச்சில் என்ன ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் ஆரம்பிச்சிருக்கலாம். இல்லாட்டி அவருக்கு அந்த எம்எஸ் ஒரு பெரிய பொசிஷன் அவர். ஸோ அதில் 4 5 பேர் இலங்கையில் ஒரு ஆளாக இருந்தால் அவர் பிரான்ச்சுகளை ஆரம்பித்து இன்னும் நல்லா வந்திருக்கலாம். அவரே இதை வெளியில் கொண்டு வந்து இப்போ எப்படித்தானே நாங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கோம், ஒரு குடும்பமே கொலை செஞ்சு ஓட எல்லாரும் சேர்ந்து மறைக்க ஒருத்தன் வெளியில வந்து காட்டி கொடுத்து அவனுக்கு என்ன கிடைக்க போகுது? பிரயோஜனம் இல்லை. அவன் காசு தான் வேணுமெண்டா அவனும் சேர்ந்து ஓடி இருக்கலாம்.
ஒன்றும் இல்லையே.
ஸோ டாக்டர் அதை விரும்பல.
மற்றதப்ப உண்மையிலேயே சாவச்சேரியில் எவ்வளவு ஊழல் நடக்கும் அதே அளவு பெரிய ஆஸ்பத்திரியில் நடக்கும்.
ஒன்று. ரெண்டாவது வந்து
எத்தனை அங்க ஒரு மரியாதை இல்லை, மானம் இல்லை.
இல்லை இல்லை இல்ல இல்ல, சாவச்சல்ல நடக்கிறது ஊழல் இல்ல, சாவச்சல் நடக்கிறது ஊவன்னாண்டா பெரிய ஆஸ்பத்திரியில ஊழல் ஃபுல்லா நடக்குது பெருசு.
சரியோ? அப்ப அங்க
நீங்க சொல்ல
அது ஒரு கடல்.
போனா ஒரு மனுஷன் நோயில போறவனுக்கு மரியாதை இல்லை.
சரியா சரியா?
அதுல செக்யூரிட்டிக்காரன் கதைக்கிற கதையில இருந்து அங்க வார்ட் பாயிலேயோ அந்த கூட்டுறவுல இருந்து கழுவுறவுல இருந்து அவ்வளோ கேவலம்.
இல்ல இப்படித்தானே. இப்ப இதே நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, இதே நீங்க எடுத்துக்கொள்ளணும். இப்ப டாக்டர் வந்து யார்?
என்ன ஒரு நிமிஷம்,
இப்ப முதல் தான் அவர் சாதாரண டாக்டர்.
ஆனா இதுல
இப்ப யாரா போனவர்?
ஒரு ஒரு யாழ்ப்பாணம் ஒரு நிமிஷம் அண்ணா, எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு மக்கள்கிட்ட பிரதிநிதியா உள்ள போனவர். அப்ப ஏன் சத்தியமூர்த்தி இவ்வளவு பயப்படும்? தேவையில்லையே. ஏன் போலீஸுக்கு எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
அவருக்கு சட்டம் தெரியாது அண்ணா.
நோ, இல்ல இல்ல, போலீஸுக்கு எல்லாமே ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வேற ஒன்று தடுக்கணும்?
பயத்தில் நடக்குது தானே.
அப்ப அங்க ஏதோ நடக்குது தானே. நீ பாத்துருவேன்னு தானே மறைக்கணும். இல்லாட்டி
என்ன வசந்த்
இதுல
மறைக்கிறதுக்கே இல்லை தானே.
அந்த பாருங்க,
ஒரு விஷயத்தை
சரியான ஆள் தான்.
அந்தால எல்லாரும் ரெக்கார்ட்
சரியா?
ஆணித்தரமா வைக்கணும்.
பண்றேன்னு தூத்துறவ. அந்த ரெக்கார்ட் பண்ணினபடியா தான் யார் உத்தமன் யார் சொல்றது சரியென்று தெரிஞ்சிருக்கேன்.
இந்த இன்றைக்கு டாக்டரே சொல்லியிருக்காரே, இன்றைக்கு டாக்டர் சொல்லியிருக்காரே, இப்ப கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரோட தனக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி, தனக்கு அவர் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி சொன்ன கதையை தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கன்னு சொல்றேன்.
தேவையில்லாம அந்த கோத்து விட்டு இருக்கிறார் இவர்.
அதான் சொல்றேன். இப்ப இப்படித்தான் முதல் ஒருக்கா யாரோ ஒரு ஆள் ஏதோ இதுக்கு கோத்து விட்டது, அதுக்கு அந்த ஆள் சொல்லி போட்டு இல்லையண்டு.
சரி,
இப்ப நேற்று டக்ளஸ் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தவர், இந்திய மீனவர்களை இலங்கைக்குள்ள மீன் பிடிக்க விட சொல்லி. அப்ப இது அது பாருங்க, டக்ளஸ் இந்த ரெட்டை முகத்தை பாருங்க. இவ்வளவு காலமும் இந்திய தமிழ்நாட்டுக்கு இப்ப பிற மீனவர்களுக்கும் எங்கட மீனவர்களுக்கும் ஒற்றுமையா ஏற்படுத்தி விட்டுக்கலாம் இல்லை, அவைகள் உள்ளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்து.
அவன் கீழால இந்திய மீனவருக்கு இடம் கொடுத்து கொண்டு தான் டக்ளஸ் இருந்தது, உங்களுக்கு தெரியாது.
அதான் அவங்க மெயின் முழுக்க முழுக்க காசு இந்த அந்த விண்ணன் என்ற ஒன்றா வந்து பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவற்றை அட்டுழியங்கள் இதெல்லாம்.
ஆமா,
இப்போ ஒன்றுமே இல்லாம இருக்கு. இப்போ இவைகளுக்கெல்லாம் என்ன பிரச்சனைண்டா, இப்போ 3 மாசத்துல உள்ளூராட்சி தேர்தல் வரப்போகுது, அங்கால வடமாநில சபை தேர்தல் வரப்போகுது.
வரப்போகுது.
அப்ப தங்களுக்கு இப்போ ஒரு உழைப்பும் இல்லை. ஏதாவது ஒரு பதவிக்கு போனா தான் அதை வச்சு உழைக்கலாம். இந்த சுத்துமா சுமந்திரன் ஆரம்பிச்சிருக்கார் வடமாநில சபை. ஏன் அவருக்கு இப்ப அவர் தான் போன முறை சேனாராய சொன்னவர் கட்சியோட எலெக்ஷன்ல தோத்தாக்கள் திரும்ப கேட்கலான்னு. அப்ப அதால இப்ப அதான் இல்லாட்டி தேசிய பட்டியல உள்ளுக்கு வந்திருப்பார். இப்ப அவற்றை கையால் தான் சத்தியமூர்த்தி வந்திருக்கார். அடுத்த வன்னி சத்தியம், வவுனியா சத்தியமூர்த்தி, எல்லாம் சத்தியமூர்த்தி என்ன பேர் வச்சாலே கள்ளன் போலாம் கிடக்கு.
கள்ளன் போல
ஆனா பேர் அவளா நல்ல பேர் சத்தியமூர்த்தி.
சரியா சொன்னீங்களா? அதை என்ன எனக்கண்டா யோசிச்சுக்கிறேன். அப்பாடி
மூர்த்தி என்றா சிவனை சொல்றது, சத்தியம்னா உண்மையை சொல்றான். அந்த பேர்ல வச்சு ரெண்டு பேரும்
உண்மையை சொல்றது சத்தியம்
ஆனா
கள்ளர் தான்.
மூர்த்தி. ஆனா கள்ள
நாங்கள் என்னென்றால் ஒண்ட இந்த தளம் வந்து டாக்டருக்கு ஆதரவா கதைக்கிறபடியே நான் ஒன்றை சொல்றேன். என்னென்றா டாக்டருக்கு வந்து எல்லாரும் வலியுறுத்தணும். இந்த ஏதாவது கம்ப்ளைண்ட்கள் வரைக்குள்ள என்னண்டா சாவச்சேரியிலும் டாக்டர் எல்லாரையும் நம்பி வெளியில வந்து உறக்க குரல் கொடுக்கல, அவர் திரும்பி பார்க்கல, ஒரு தரம் சாட்சிக்கு இல்லாம போனது. அப்ப இனி என்ன செய்யணும், இந்த இமெயில்கள் கூடி அது வந்து போலி இமெயில்களா இருக்கும். அப்ப என்ன செய்யணும் என்றால் வேண்ட கைப்பட வேண்ட விலாசத்தோட வேண்ட சைனோட வேண்ட போட்டோவோட கடிதங்களை வேண்டி ரகசியமான முறையில சேமிக்கணும். ஏனென்றா டாக்டர் திருப்பியும் இந்த புள்ளியை விட்டாரா இருந்தா எங்களுடைய ஆட்கள் பின்னுக்கு போக மாட்டினோம். ஆதாரத்துக்கு எல்லாரும் சும்மா அதுகளில் இதுகளில் எழுதுவினமே தவிர அவரை கொண்டண்டைக்குள்ள போக மாட்டினோம். இந்த ஆதாரங்களை வந்து டாக்டர் வடிவா கடத்துங்கோ. இது வந்து கட்டாய தேவை
இந்த ஆதாரங்களை சேமிக்கிற விஷயங்களை டாக்டர் எங்களை விட கில்லாடி. அவருக்கு ஆதாரங்களை சேர்த்து தான் இன்றைக்கு எவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்தவர்.
இல்லை. அது பிழைச்சதே சாவச்சேரியில வந்து அவர் ஜெயில இருந்தோண்டு தங்கச்சி கௌசல்யாவை விடேக்குள்ள உசுப்பேத்தி வெளியில கொண்டாந்தாக்கள் தங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு சொல்லிவிட்டது தானே. அப்ப அது வந்து இனி இந்த விஷயம் நடக்கக்கூடாது.
ஓ
மக்கள் முறைப்பாடு செய்தா சரி,
என்னன்னா மலராக்கா, டாக்டர் காருக்கு பின் டிக்கி முழுக்க ஆதாரம் தான்.
அப்படி நாங்க சொல்ல இயலாது. அது வந்து
இல்ல இப்படித்தான் டாக்டர் வந்து ஒரு நடமானம் விக்கிபீடியா, அவர்
அது வந்து
அவர் அவர்
தனக்கான ஆதாரங்களை தானே கொண்டு திரிவார்.
நாங்க வந்து
ஆனா இது வந்து நல்லது இல்லை. ஏனெண்டா இப்படித்தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரஞ்சன் ராமநாயக்காண்டு அவர் ஒரு சிங்கள நடிகர், எம்பியாயும் இருந்தவர். அவருக்கு இதான் வேலை, அவர் வடிவுதானே. இது உத்தியோகமாக சொல்லலாமோ தெரியல, பட் நீங்க எல்லாம் தானே சொல்றேன். அவருக்கு என்ன செய்ய, அவர் அழகு தானே. அப்ப அவருக்கு கோல்கள் வாரது. இப்ப பெண்கள், சிங்கள பெண்கள், அமைச்சர் மாட்ட வைஃப் மார், இப்படி எல்லாருமே எடுத்து கதைக்கிறது. எம்பி மார் எல்லாம் அரசியல் என்ன கதைக்கிறானே. இவர் என்ன செய்யறா, அவர் ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டர் போட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றது. ரெக்கார்ட் பண்ணி போட்டு இப்போ ஒரு எம்பி மேரையோ
இந்த வீரசிங்கம் அண்ணாவை இருக்கா தம்பி? இந்த வீரசிங்கம் அண்ணாவை இருக்கா பேச விடுங்க இருக்கா.
யா பேச.
கொடுங்க. ஹலோ.
ஆ ஆ, வணக்கம் வணக்கம் வீரசிங்கம் அண்ணா, வாங்க சொல்லுங்க.
நான் வந்து ஸ்வீடன்ல இருக்கிறேன். ஆனால் உங்களோட இதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் அந்த இதில் டிக்டாக்கில்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சரியான இதாக இருக்குது, நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் எனக்கு வந்து வயசு கூட, வயசு சொல்ல விரும்பவில்லை என்றாலும் ஆனால் எங்கள் தொப்புங்கொடி எங்களை
சரி, பொம்பளை பிள்ளைகளானே அண்ணா வயது சொல்ல பயப்படுறது. சரி பரவாயில்ல சொல்லுங்க.
சரி. ஆனால் எனக்கு சரியான இப்போ வந்து இருக்கிற அரசாங்கம் வந்து அது நல்லா இருக்குது, நல்ல இதுகள் இருக்குது.
ஆ ம்
மற்ற அரிசினாயும் அரிசினா டாக்டரும் வந்து நல்லது செய்திருக்கிறார். ஆனால் இதுக்கிட்ட இடையில நான் கனதரன் டிக்டாக்ல கன இடங்களில் நான் பார்த்துருக்கிறேன்.
ம்
அரிசினாவை சில பேர் சொல்லியிருக்காங்க, சரி சரி இவன் வந்துட்டான் அங்கால போறான் பைத்தியக்காரன் அது தானே எங்களை தமிழாக்கள் சில சில கதைகளை சொல்லி இருக்குது.
ஆமாம்.
அதுகளெல்லாம் கூடாது என்ன அது ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன்.
ஏ
கண்ணாடி போட்ட ஒரு கன்னடால ஆள், அந்த பேரை நான் சொல்ல, நான் எந்த ஒரு இதுலேயும் இயக்கத்திலேயோ ஒன்றுமே இல்லை. எனக்கு வயசு கொஞ்சம் கூடத்தான் என்றாலும் ஆனால் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வயசு கூட.
ம் ம்
ஆனால் நம்ம நாட்டில்
என்ன ஒரு 85 கூட கூட ஒரு 79 80
இல்ல இல்ல, நீங்கள் வயது கூடன்னு சொல்லாதீங்க, நீங்க ஸ்டில் யங் தான் என்ன.
அண்டாலும் நம்ம நாட்டில் இன்றைக்கு நல்ல இது அரிசினால் அவர் செய்கிறது நல்ல இது.
வருமா இல்லை தானே?
நாண்டை பார்த்து அவர்கிட்ட இது எல்லாத்தையும் என்ன நான் பொழுதுபோக்கு இல்லாதபடியா இதை போடு இதை பார்க்கறது. ஆனால் எங்களோட இடத்துல நல்ல இது நாங்கள் போய் அங்கே போய் திரும்பவும் பேஸ் பண்ணி அங்கே போய் எங்களோட நாட்டிலே இருக்கணும்.
அண்ணா வீரசிங்கம் அண்ணா, அண்ணா வீரசிங்கம் அண்ணா,
ம் சொல்லுங்க.
அண்ணா ஒரு செகண்ட்.
ம்
நீங்கள் வயசு சொல்ல மாட்டீங்க, வயசு கூடன்ற ரீதியில உங்களுக்கு எங்களுடைய அரசியலை பற்றி தெரியும். அந்த நாள் அரசியல்ல இருந்து இன்று வரைக்கும் மாறீங்கள். நீங்கள் வந்து கணக்க கதைக்காமல் எங்களுடைய அரசியலை பற்றி எங்களுக்கு போதிக்கணும்.
ஆ
பழைய அரசியல்வாதிகள் வெள்ள வேட்டிக்காரங்கள் என்ன புல செய்தாங்க, இந்த டாக்டர் வந்து இப்ப என்ன செய்கிறார், இவர் விடுறாரோ புல, இவர் சரி
ரைட். சரி, இதுக்குள்ள வந்து நான் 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 சரி, நான் இப்ப இதுக்குள்ள நான் சொல்றேன். சரி, நான் சொல்றதை கேளுங்க. நான் வந்து எந்த இதுலேயும் நான் இல்லை.
அமைதியா சொல்லி தரணும்.
நான் சொல்றதை கேளுங்க. இதுல ஒன்று கடத்தொழில இருந்த டக்ளஸ் உண்டு. மற்றது இந்த கர்ணா அந்த இதுல எனக்கு அத சும்மா நான் எந்த இதுலயும் அந்த இதுகளில் வந்து இப்படி தமிழனாண்டு சொல்லடா தலை நின்று கொள்ளடா அண்ட நான் சொல்லி போட்டு எப்படி அப்படியான ஆக்களை இப்ப போயிட்டாங்க என்றாலும் அந்த இதுல எனக்கு ஒரு சரியான அந்த இந்த இரத்தம் என்ன, நாங்கள ஒரே இரத்தம் என்ன விளங்கல நான் சொல்றது.
சரி சரி, ஓகே உமா அண்ணா, ஓகே. இப்போ திடீரென்று உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று, இப்போ உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று வந்து இப்போ திடீரென்று உங்களுக்கு முன்னால் இப்போ எங்கட அர்ஜுனா டாக்டர் வந்து சொல்லுங்க அண்ணா, என்ன பேர் உங்களுக்கு வீரசிங்கம் அண்ணாண்டா என்ன செய்வீங்க?
அத
அப்படியான ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துவீங்க?
நான் கட்டாயம் சொல்லுவேன். ஆனா அவர் வந்து இன்றைக்கு பார்லிமெண்ட்ல அவர் கதைச்சிருக்கிறார், அந்த மாதிரி மாவீரரை பற்றி கதைச்சிருக்கிறார்.
கால் மீ சார் அண்டு.
அவர் துணிஞ்ச அந்த இடத்துல ஒரு நல்லா கதைச்சவர் அவர் ஒரு ஒரு துணிஞ்ச ஒரு தலைவன் தான் நான் சொல்லுவேன். அவர் ஒரு தலைவன் தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமா.
உண்மையாவே இப்ப என்ன சொல்ற, சுயேட்சையில வலிக்கிட்டு ஒரு 3 மாசத்துல எம்பியா வாரண்டெல்லாம் சாத்தியப்படாத ஒரு ஒன்று.
இவர்கிட்ட என்ன கேள்வி கேட்ப எதிர்பார்க்குறீங்க?
அப்ப டாக்டர் செஞ்சது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய முன்னேற்றம்.
அது என்ன, அது என்ன உங்களுக்கு தெரியும் தானே? அவர் வந்த இடம் இருக்கல்லோ, உடைச்சிட்டு வந்த அந்த வந்த வழி இருக்கல்லோ, அந்த வழி தானே என்ன உண்மையிலேயே அதை நாங்கள் போற்றணும்.
அப்ப இப்ப அதான் சொல்றேன், இப்ப இப்படித்தான் இப்ப வன்னி மைந்தன் சொல்லி கொண்டிருக்கலாம், நான் தான் சப்போர்ட் பண்ணேன், என்னால தான் பண்றேன்டா.
சரி. ஆ சே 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 அந்த உடைச்ச வழி தான் என்ன.
இப்ப இப்படி இல்லை, நான் என்ன சொல்லணுங்க, இப்ப வன்னி மைந்தனை தெரிஞ்சு அவர் கை காட்டினால்தான் அர்ச்சுனா சனமெல்லாம் வன்னி மைந்தனை பேச்சை நம்பித்தான் அர்ச்சுனாவுக்கு ஓட் போட்டுண்டா ஓகே, வன்னி மைந்தனை கதையை நம்பலாம்.
ஆ.
அர்ச்சுனான்னு ஒன்றாள் வெளியில வந்து எல்லாம் செஞ்ச அப்புறம் தான் வன்னி மைந்தன் ஒரு ஆள் புத்துக்கால வெளியில வந்த பாம்பு.
வண்டி மயந்தான் இவரை தேடி போனது. ஆ,
சரி, புத்துக்கால வெளியில வந்த பாம்பு வன்னி மைந்தனை தேடி போயில்ல, அர்ச்சுனாண்ட பிரபலியத்தை வன்னி மைந்தன்
அதுதான். ம் ம்.
மலரக்கா
ஆ எஸ்.
பயன்படுத்தி கொண்டது. டிக்டாக்கை ஆரம்பிச்சது, லைவ்களை போட்டுச்சு, கீழே வாராக்களை லைக் அடிங்கோ, ஹார்ட் அடிங்கோ, ஃப்ளவர் அடிங்கோன்னு சொல்லி தனக்கான எல்லாமே எங்கெங்க வருமானங்களோ அதுகளைத்தான் யூஸ் பண்ணி கொண்டவே.
ம். அதைத்தான் செய்தவையா.
சரியோ, இப்போ வந்து பிறகு அவற்றை நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்தேன். அப்போ நான் சாவச்சேரியால் டாக்டர் ஆரம்பிச்சு நல்ல இடையில போன பையன் பிடிக்கல. அப்போ நான் அதில் போய் கதைக்க போய் எடுத்த அவைகளுக்கு எதிராக கதைச்சா நீ டக்ளோஸ்டா, நீ துரோகி, நீ இப்போ பிளாக், அவ்வளோதான். அப்போ கருத்துக்களை கேட்க வந்தால் தான் நாங்கள் எப்போவுமே முன்னேறுவோம். இல்லை எனக்கு சொம்படிக்கணும்னா வன்னி மைந்தனை சொம்படிக்கணும். அதில் இந்த செல்வனும் எஸ்பியும் காலம்புல அவையில் என்ன சொன்னாலும் இப்போ கிரீன்லாந்து ஐயாவை காணையில் கணேச ஆரம்பத்துலேருந்தே மாறி மாறி
ஆ. அவர் தான் அந்த செல்வனண்டவரே என்னோட கூட
அவையல்
கதைச்சது,
கதைச்சது.
செல்வனும் இதுவும் வந்து இப்போ
கணேச ஆரம்பத்துலேருந்தே மாறி மாறி கதைச்சது.
ம்.
இப்போ கணேச காணையில் இப்போ கணேச ஒதுக்கிட்டோம். அப்போ அவருக்கு சில தனிப்பட்ட தீபாவளிக்கூட கனாலமாக பழகினார். இப்போ உண்மையான என்ன பிரச்சனை, வன்னிமைந்தன் நாளைக்கும் டாக்டர் ஆதரிக்கும் என்னது தான் சொல்றதெல்லாம் கேட்டோன்னு டாக்டர் அதன்படி செயற்பட்டா வன்னிமைந்தனை பிடிக்கும். சரியோ, இல்லை தனக்கு பேச்சு தண்டை பேச்சை கேட்காடி தான் இப்போ எதிர்ப்பு. இப்போ அவர் என்ன எலெக்ஷன் பண்ணிட்டோன்னா அதில் வந்து நன்றி சொல்லலாம். இப்போ அப்போ அது ஒன்று தான் மெயின் பிரச்சனை. அதை வச்சுக்கொண்டு அந்த இடத்துக்கு போகல இந்த இடத்துக்கு போகலண்டா ஓகே. இப்போ முந்தைய மாதிரி இல்லை, இப்போ எம்பி ஆகிட்டார். அவர் ரீசன் சொல்கிறார், பார்லிமெண்ட்ல 3 நாள் எனக்கு இது இருந்தது, அதுக்கு பிறகு ஹோட்ஸுக்கு போனால், அதுக்கு பிறகு தான் இந்த ஆக்களை பார்க்க வந்தேன், எல்லாத்தையும் டேட்டா தான் சொல்கிறார்.
மலரக்கா
சரி ஓகே வேணாம். யாழ்ப்பாணத்தில் 6 பேர் வண்டவியல், யாழ்ப்பாணத்துல 6 பேர் வண்டவையல். இப்ப என்பிபி காரரை விடுங்கோ, தமிழாக்கள்ல டாக்டரை தாண்டி வேற யாராச்சும் ஸ்ரீதரனோ கஜேந்திரகுமாரோ இல்லாட்டி வேறு யாராச்சும் போய் எப்படி இறங்கி வெள்ள எல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சவே இல்லை தானே.
மற்ற சொல்றீங்களா?
எல்லாரும் பார்த்து.
அவேலுக்கான அரசியல் வேறு. ஆனா எங்கட சனம்.